வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் கடம்பேஸ்வரர் கோவில். பாண்டிச்சேரியில் இந்த கோவில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன, இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க தீவிர சிவன் பக்தன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்க தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நீங்க தண்ணியில இறங்கி போயிட்டு தாங்க தரிசனம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க கோவில் இது. இந்த கோவில்ல வர்றவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி அவங்க நினைச்ச காரியம் வெற்றி பெறும் அப்படின்ட்டு சொல்றாங்க. குறிப்பா இந்த கோவிலில் நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ரீதியா இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கி உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பயங்கரமான லெவல்ல வெற்றி பெறும் அப்படின்ட்டு சொல்லப்படுதுங்க. தண்ணீரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கடம்பேஸ்வரரை பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்கள் பத்தாதுங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாண்டிச்சேரி டு கடலூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு போர்டு தென்படுங்க. அங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் முன்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலேயே இந்த கோவில் உங்களுக்கு தென்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க தீவிர சிவன் பக்தனா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.